ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே தினமும் கொஞ்சம் கிரேக்கம் என்ற அந்த நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கக்கூடிய கிரேக்க வார்த்தை டிப்சாவோ. டிப்சாவோ என்றால் தாகமாய் இருத்தல் அல்லது தாகமாய் இருக்கிறேன் என்று அர்த்தம். அதாவது இது வெறும் சரீர பிரகாரமான தாகத்தை மாத்திரம் சொல்லவில்லை, ஆத்மார்த்தமான ஒரு தேடுதலை குறித்து இது பேசுகிறது. பாருங்க, யோவான் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் இயேசு சிலுவையிலே தொங்கும் பொழுது தமது ஐந்தாவது வார்த்தையாக ஒரு வசனத்தை பேசியிருக்கிறார். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். இயேசு தாகமாயிருக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாய் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதாவது சிலுவையில் பல மணி நேரம் அவர் தொங்குகிறார். அதற்கு முன்பாக பல மணி நேரங்கள் அவர் தண்ணீரே குடிக்காமல் இருந்திருக்கிறார். அந்த சூழ்நிலையில தான் இயேசு சொல்லுகிறார். இது இயேசுவுக்கு அவருடைய சரீரத்துக்குரிய தாகத்தை மாத்திரம் இது சொல்லவில்லை. இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து அவருடைய இருதயத்தின் ஏக்கமெல்லாம் இந்த பழைய ஏற்பாட்டில் பிரமாணங்கள், தீர்க்க தரிசனங்கள்லாம் அவரை குறித்து என்னவெல்லாம் பேசி இருக்கிறதோ அவைகளெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதான ஒரு தாகம், ஒரு ஆத்மார்த்தமான தாகம் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்க வேண்டும், இரத்தத்தை சிந்த வேண்டும், அப்படி சிந்தினால்தான் மனுக்குலம் மீட்கப்படும் என்று வேத எழுத்துக்களில் எழுதப்பட்டதினால அவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு உள்ளார்ந்த அந்த தாகத்தை, ஆர்வத்தை, வாஞ்சையை இந்த வசனத்தின் மூலமாய் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே எந்த நல்ல நாளில் கூட நமக்கும் சரீர பிரகாரமான தாகம் ஒருவேளை வரலாம். அந்த நேரத்தில் இன்னொரு காரியத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. என்னவென்றால், நமக்கு ஆத்மார்த்தமான தேடுதல் ஒன்று இருக்க வேண்டும். அதாவது இந்த வேத வாக்கியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறதோ சொல்லுகிறதோ அவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். நம்மை குறித்து என்ன திட்டம் இருக்கிறது, கர்த்தர் நம்மை குறித்து என்ன பேசுகிறாரோ அவைகளை நான் செயல்படுத்தி விட வேண்டும் என்ற தாகத்தோடு கூட நாம் இருக்க வேண்டும். ஏசாயா சொல்லுகிறது போல, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று வசனத்தில் நாம் படிக்கிறோமே, அதே போல நாம் தாகத்தோடு இருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை தண்ணீர், ஜீவ தண்ணீரையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் தருவார். செழிப்புள்ள வாழ்க்கை நாமும் வாழ முடியும். ஆகவே இந்த நல்ல நாளில் கூட இன்றைக்கி நாம் தியானித்திருக்கிற அந்த கிரேக்க வார்த்தை டிப்சாவோ, இயேசு கிறிஸ்து சொன்னதைப் போல நாமும் வேத வாக்கியங்களை நிறைவேற்றுவதற்காக நாம் தாகமாக இருக்க வேண்டும். கர்த்தருக்காக அப்படி நாம் செய்தோம் என்றால், இந்த வேத எழுத்துக்களின்படி நாம் வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட முடியும். எப்படி ஒரு கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீட்டைப் போல அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்தால் எந்த புயல் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மால் உறுதியாக நிற்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே இந்த வசனத்தின்படி தானே நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you. நன்றி.